இப்போ நான் ஒரு கேக் அடிக்க போகிறேன். குரக்கன்மா சேர்த்து அடிக்க போகிறேன். இதுக்குள்ள 400 கிராம் ராம் பட்டர் சேர்த்துருக்கிறேன். ராம் பட்டர் மற்ற 400 கிராம் சீனி. சீனியை நான் கொஞ்சம் அடிச்சுட்டு மாவை அடிச்சுட்டு தான் அடிக்க போகிறேன். அப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் அடிபட்டிடும். இப்போ இதை அடிக்கிறேன். இப்போ இதுக்கு நான் 400 கிராம் ராம் பட்டரும் 400 கிராம் சீனியை மாவாக்கித்தான் போட்டு அடித்தேன். நான் 5 நிமிஷம் அடிச்சிட்டேன். இப்போ நான் இதில் 8 முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அது ஒன்று ஒன்றா இதுக்குள்ள விட்டு அடிக்க போகிறேன். 8 முட்டையும் தனியாக தனியாக போட்டு அடித்தாச்சு. இப்போ வனிலா பவுடரை போட்டு ஒரு 5 நிமிஷம் அடிக்க போகிறேன். நான் இப்போ முட்டை அடித்தாச்சு நல்லா. இனி இதுக்குள்ள நான் டிங்கிள் மா, இதுக்கு டிங்கிள் மா 300 கிராம் டிங்கிள் மாவும் குரக்கன் மா 100 கிராமும் பேக்கிங் பவுடர் ஒரு பேக்கெட்டும் இதுக்கு எடுத்து சேர்த்து வச்சிருக்கிறேன். இது ஏன் அரிக்க இதுக்குள்ளே போட்டு அரிக்கிறேன். குரக்கன் புட்டுகளை வச்சா பிள்ளைகள் சாப்பிடணும் இல்லை, இப்படி சேர்த்து கொடுக்க சாப்பிடணும். அப்போ இப்படி சேர்த்து கேக்குள்ள குரக்கன் மா சேர்த்தா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடணும். இனி இதை ஒரு நிமிஷம் இப்படி வடிவாக இருக்கா கலக்க வேணும். ஒரே பக்கத்துக்கு தான் அடிக்க வேணும். கேக்கு ஆரம்பத்திலேருந்து முடியும் மட்டும். இப்போ 3 நிமிஷம் வடிவாக சேர்த்துட்டேன். இனி இதை இந்த பக்கங்களை இருக்கா இப்படி இருக்கா எடுத்துருவோம். இதில் அப்படியே அடித்த பக்கத்துக்கு அதை இருக்கா சேர்க்க வேணும். பக்கத்தில் இருக்கிறதோட வடிவாக தட்டிட்டு இப்போ ரேயில் இதில் அரைவாசியை இப்போ சேர்க்கிறேன். நான் ஒரு பவுடர் ரெண்டு கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன். முதல்ல இந்த அரைவாசிக்கு வடிவாக பரவி விட்டுட்டு இந்த பழ பவுடரை இதுக்குள்ள பாலில் கலந்து வச்சிருக்கிறேன், வடிவாக சேர்த்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ இதில் மேலே பரவ போகிறேன். ஆக தண்ணியாக சேர்க்க தேவையில்லை, இந்த இப்படி இப்படி கிள்ற அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த பழம் போட்ட பழத்தை எல்லா இடமும் படுற மாதிரி பிரட்டுறேன்.
எல்லாம் இந்த பழம் எல்லா இடம் படுற மாதிரி வச்சுட்டேன். இனி மிச்ச மாவை இதுக்குள்ளே போட போகிறேன். இப்போ எல்லா மாவும் சேர்த்துட்டேன். இப்போ கேக் அடிக்க தொடங்கிக்கே நான் அவனை போட்டுட்டேன். 150 கிராமில் போட்டேன் நான். இனி இதை வச்சுட்டு ஒரு மணித்தியாலம் முடிஞ்ச பிறகு எடுப்பேன். எனக்கு கணக்காக இருக்கும். இனி அவனில் வைக்க போகிறேன். சரியா ஒரு மணித்தியாலமும் 5 நிமிஷம் விட்டேன் நான். இருந்தது கணக்காக வந்துட்டு.